எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்கண்ணே?
அவங்க 75 கேட்டாங்க.
75 சொன்னாங்க. ஆ, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
நாங்கள் 38 வாங்கினோம்.
30.
35ன்னு சொன்னேன்.
சரிங்க.
ஒரே முருண்டை பிடிச்சி 3000 வாங்கிட்டாங்க.
3000 வாங்கிட்டாங்க. 38,000 ரூபா. 38,000 இந்த ஆடு கிடா ரேட்டு பரவாயில்லையே இன்னைக்கு?
பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்ல. என்ன இட மதிப்புண்ணே வரும்?
இது இடம் மதிப்புனா 45 கிலோ வரும்.
45 கிலோ உறுதியாக வரும். ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்குது? கூடவா குறைவா?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
பரவாயில்ல, இன்னைக்கு நல்லா இருக்குது. அதாவது இந்த ஆட்டுக்கு ஏற்ற விலை என்னண்ணே?
ஆமாம்.
சரிங்கண்ணே.
ஏன்னா கடை நல்லா வந்துட்டே இருந்துட்டே இருக்கு.
ஆனால் நிறைய கடை வந்துருக்கோ?
நல்லா
நிறைய கடை வந்துருந்துச்சானே?
ஆமாம், வந்துட்டே இருக்கு.
நிறைய கடை வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்ததில் இந்த கடை தான் பிடிச்சிருக்கு.
டாப் கடை இதான் ஒன்று, ஃபஸ்ட்டு கடை தான்.
அதாவது டாப் கடாயில் இது ஒன்று இன்னைக்கு.
ஆ, இது ஒன்று தான்.
ஆமா, இது ஒன்று தான்.
அதாவது சந்தையில் டாப்பில் இது ஒன்று அப்படிங்கிறீங்க. சரிங்க. என்ன பல்லுண்ணே?
பல்லு 6 பல்லு தான்.
பல்லு 6 பல்லு. நல்ல தெளிவு, நல்ல அம்சம், சூப்பராகவும் இருக்குது. கிடா வாங்கினா இந்த மாதிரி கிடா வாங்கணும் என்னண்ணே?
ஆமா,
சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் எந்த ஊர் கொண்டு போகிறீங்க?
பேட்டை திருநெல்வேலி.
திருநெல்வேலி பேட்டை.
பேட்டை.
சரிங்க சரிங்கண்ணே. சூப்பர், ரொம்ப நன்றி. ம், நரிக்குறவர் காலனி.
நடிக்கிறோம் காலனி.
சரிங்கண்ணே. ஆ, சொன்னாங்க. எவ்வளோக்கு முடிச்சிருக்கீங்கண்ணே? 36. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது என்ன இட மதிப்பு வரும்?
இது இப்போ நான் 50 கிலோ சொன்னாங்கண்ணே.
ஆ,
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் 45 கிலோ மாதிரி தெரியுது.
45 கிலோ மாதிரி தருது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
பேட்டை திருநெல்வேலி.
பேட்டை திருநெல்வேலி தான் நீங்களும்.
திருநெல்வேலி பேட்டையில் வந்துருக்கு.
சரிங்கண்ணே. ஆனால் அதானே கோயிலுக்கு.
ஆமா, கோயில்.
சரிங்கண்ணே. ஆனால் கோயில் அம்சம் இந்த கிடான்னா என்னென்ன அம்சம்? அம்சம் இதுக்கு என்னென்ன இந்த கிடாயில்?
ஆமாண்ணே, கோயிலுக்கு
சரிங்கண்ணே. நல்ல நெட்டு, நல்ல உயரம். ஆனால் மொத்தம் எத்தனை கிடா உங்கள் கோயிலுக்கு வரும்?
ஏ அப்ப 200 கடை மேல இந்த மாதிரி கடையில இறங்கிருக்கும்.
200 கிடாக்கு மேலே.
200 கடை மேலே இறங்கிருக்குண்ணே.
200 கடை இறங்கிருக்கும்.
200 கடை இப்போ இறங்கி இருக்கு.
இப்ப இறங்கிருக்கு. ஆமா, 200 கடை இறங்கிருக்கு.
200 கிடா இருக்கு. அதாவது இது என்ன கலர்ண்ணே?
புள்ள போரு கடைண்ணே, புள்ள போரு.
இதுவா?
எருமை கடை 40க்கு மேலே இருக்கு.
ஆமா, இது இந்த கடை பேர் புள்ள போருன்னு சொல்லுவாங்க, அது
சரிங்கண்ணே.
புள்ள போரு.
வேலி கடைன்னு சொல்லுவாங்க.
வேலி கிடான்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஆனால் இது எப்படி சந்தையில் நீங்கள் குறைச்சி கொடுத்தாங்களா இல்லைன்னா விலை கூட தானா இன்னைக்கு?
ஆமா, அவங்க மொத்தத்துல கேட்டது 55,000 கேட்டாங்க, நாங்க
இல்லை, குறைச்சி தான் கொடுத்தாங்க.
சரிங்கண்ணே.
36 ரூபா கொடுத்தோம்.
குறைச்சி தான் கொடுத்துருக்கீங்க. சரிங்க சரிங்க. சூப்பர், நல்லா தெளிவாகவும் இருக்குண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
கடை கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கு, அம்சமா கொம்பு.
கொம்பு அம்சம் சூப்பர். சரிங்கண்ணே.
கொம்பு அழகு அதான் அம்சமாக இருக்குண்ணே.
ஆ, கருப்பு கிடா என்னண்ணே?
ஆமா,
கோயிலுக்கானே. என்ன விலைண்ணே வந்துச்சு?
27 சொன்னாங்க.
27 சொன்னாங்க. என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்கண்ணே?
25.
25. ஆனால் பல்லுண்ணே?
பல்லு 2.
பல்லு 2 பல்லு தான். நல்ல முகலட்சணம் சூப்பராக இருக்கு. ஆனால் என்ன இடமதிப்பு எது பார்த்தீங்க? இல்லைன்னா கோயிலுக்குங்கிறதெல்லாம் இந்த விலையா?
கோயிலுக்குனால கூட போட்டு வாங்கியாச்சு.
கோயிலுக்குங்கிறதெல்லாம் கூட போட்டு வாங்கியாச்சு. ஆனால் நல்ல அம்சமும் இருக்குண்ணே. ஆனால் சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
சந்தைக்கு 5:30க்கு.
5:30க்கு வந்தீங்க. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க, எப்படி பிடிச்சிருக்கிறீங்க?
சிவகாசி. சிவகாசி.
சிவகாசி. இந்த ஒரு கடை தான் பிடிச்சிருக்கீங்களாண்ணே?
ஆமா, அது கருப்பசாமி கோயிலுக்குங்கிறதுனால
சரிங்கண்ணே. கருப்பசாமி கோயிலுக்கு இந்த ஒரு கடை தான். சரிங்க. ஆனால் நல்ல தோரணம் நல்லா சூப்பர் இருக்கு. சுத்த கருப்பு எத்தனை கடை வந்துருக்கு சந்தையில்?
அது நிறைய வந்திருக்கு, நமக்கு பிடிச்சிருக்கு தான்.
நமக்கு இந்த கடை பிடிச்சிருக்கு. நல்ல நெட்டு, நல்ல உயரம். ஆனால் பல்லு பார்த்தீங்களா?
பல்லு 2.
பல்லு 2 பல்லு. ஆனால் என்ன இட மதிப்பு எதிர்பார்க்குறீங்க இதில்?
இது 20 கிலோ விழுகுன்னு நினைக்கிறேன்.
20 கிலோ உழுவுன்னு நினைக்கிறீங்க. சரிங்க சரிங்கண்ணே. சூப்பர், நல்ல ஒரு தெளிவாகவும் இருக்குது, நல்ல ஒரு முகலட்சணம் என்னண்ணே?
யாருக்கு? மாட்டுக்கா ஆட்டுக்கா?
சரிங்கண்ணே. சூப்பர் குவாலிட்டி. ஆடா பசுமாடா மாதிரி இருக்கு. அதாவது என்ன விலை சொன்னீங்க, என்ன விலைக்கு முடிஞ்சிச்சு, என்ன விலை கேட்டீங்க?
ரெண்டு சேத்தா? ரெண்டு செனை உண்டா?
ரெண்டும் ஜனம் தான்.
ரெண்டு செனை உண்டு. நல்ல மடுக்கட்டு இருக்கு என்னண்ணே?
ஆ ஆமாம், பாலாக்கண்ணு.
ஆனால் அதாவது கன்னி பாலாக்கன்னி. ஆனால் எல்லாரும் கொடியாடை விரும்புவாங்க, நீங்கள் கன்னியாடு வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்னு?
கன்னியாடு எங்களுக்கு விருப்பம்.
விருப்பம். ஆனால் ரெண்டு நல்ல நம்பர் 1 குவாலிட்டியாக இருக்கு. ஆனால் இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் சூப்பர்.
நிலவரம் சூப்பர்.
ஆனால் அதாவது இதை வாங்கினா எப்போ அந்த லாபத்தை எடுக்கலாம்? இதுலேருந்து 4 மாதம் ஆகும்.
லாபத்தெடுக்க ஒரு 4 மாதம் ஆகும்.
இதுவும் செனை தானா? இந்த பெரிய ஆடும் ரெண்டுமே செனை தான்.
ரெண்டுமே ஜனம் தான்.
இன்னும் எத்தனை மாசத்துல நீ ஈன வாய்ப்பு உண்டு?
ஒன்று 2 மாதம் ஆகும்.
2 மாதம் ஆகும். மேய்ச்சலா கையறையா?
கையறை தான்.
கையறை தான். சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா. Super super. குட்டியும் சேர்த்து வாங்கியிருக்கீங்களா? எந்த ஊருக்கு கொண்டு போறீங்க?
விளாத்திக்குளம்.
விளாத்திக்குளம். ஆடு பல்லுன்னு? ஆடு பல்லு
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு 2 பல்லு தான் ஆகுது. 4 பல்லு போட்ட.
4 பல் போட்டு
ஆனால் அதாவது இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம், சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு?
அந்த நிலவரம் கிராக் தான்.
சந்தை நிலவரம் கிராக்கி தான். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ ஒரு புளியம்போர், ரெண்டுமே புளியம்போர் குட்டி தான். கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி தான். சரிங்கண்ணே, என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
அவங்க 26 ரூபா சொன்னாங்க.
சரிங்க, குறைச்சி 3 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கிய.
நான் 3 ரூபாய்க்கு குறைச்சி வாங்கியிருக்கேன். நடப்பு கலருக்கு தான் விலை.
இந்த கலருக்கு தான் விலை.
விலை
சரிங்கண்ணே, இதை மேய்ச்சல் விட்டு வளர்க்குறது உண்டா, கையறை விட்டு வளர்க்குறது உண்டா?
கையேற தான்.
கையறை தான். கையறை தான். என்ன மாதிரி தீவனம் வைப்பீங்கண்ணே விளாத்தி குளத்தில்?
விளாத்தியில் அகத்தி கொலை இதுதான், வேற என்ன.
ஆ சரிங்கண்ணே. சரி, நல்லா குட்டியை வளர்த்துக்கு ஆடு நல்லா கலரு, கை வளர்ப்பு ஆடு போல் என்னண்ணே?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
Right sir, right sir.
ம் வாங்கியிருக்குண்ணே.
இதா 14,000.
ஆ 14,000 ரூபா. ஆடு செனை உண்டுண்ணே? செனை உண்டு, நல்ல செனையாகவும் இருக்குது. பல்லு பின்ன பல்லு பார்த்து வாங்குனீங்களா?
பல்லு பார்த்து ஒரு வியாபாரி வச்சு வாங்கணும்.
பல்லு பார்த்து தான் வாங்கிருக்கீங்க. பல்லு
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. சரிங்கண்ணே. அண்ணா அதாவது சொல்லுங்கள், இப்போ இன்னொரு ஒரு மாதம் 1.5 மாதத்துல குட்டி போட்டுருமா?
ஆமாம்.
இது 14,000 வாங்கியிருக்கு. இதில் லாபம் எடுக்கணும்னு எவ்வளோ நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
லாபம் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் உறுதி ஆகும். இது எப்படி மேய்ச்சலில் வச்சு வளர்க்குறதா, கையேற வச்சு வளர்க்குறதா?
இல்லை மேட்ச்
மேய்ச்சல் தான். நமக்கு எந்த ஊர்னு?
எங்கள் லிங்கம்
லிங்கம்பட்டி. இது வந்து பால் கன்னியா செங்கன்னியா?
இதான் பால் கொண்டு
இது பால் கன்னி. ஆடு நல்ல தெளிவாக இருக்குது, நல்ல மடுக்கட்டு, இன்னொன்று நல்ல செனையாகவும் இருக்குது. சரிங்கண்ணே. இது இப்போ நீங்கள் உடனே ஒரு ஆடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா, ரெண்டு ஆடு வாங்கணும்னு வந்தீங்களா?
ஒரு ஆடு வந்து ஒரு ஆடு ஒரு 2 குட்டி வாங்கணும்னு அர்த்தம்.
சரிங்க.
குட்டி வாங்கலை. அதனால ஆமாம், அது ஒரு ஆள் சொல்லியிருக்கோம் பார்த்து.
குட்டி வாங்கலை, அமைய மாட்டேங்கி. ரேட் எப்படி இருக்குது? பார்க்க சொல்லியிருக்கிய. ரேட் எப்படி இருக்குது இன்னைக்கு சந்தை நிலவரம்?
இன்னைக்கு சந்தை கிராக்கியா சார்.
கிராக்கியாக தான் இருக்குது. சரிங்க ஐயா, சூப்பர். குட்டியும் சேர்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆடு 11 ரூபா.
ஆடு எவ்வளோ ஐயா? 11 ரூபா. ஆடு பல்லு?
6.
பல்லு 6 பல்லு. அதாவது 11 ரூபா. முதல் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
அவங்க 13 ரூபா சொன்னாங்க, 2 ரூபா குறைச்சி.
2 ரூபா குறைச்சிக்கிங்க. இன்னைக்கு 11 ரூபானா இந்த ஆடு விலை பரவாயில்லையா எப்படியா? குட்டி என்ன குட்டி? கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
வாங்கலாம் வாங்கலாம், பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கலாம்.
பரவாயில்ல, வாங்கலாம், வாங்க வேண்டிய விலை தான். குட்டி என்ன குட்டியா?
குட்டி போட்ட குட்டி
ரெண்டு மொட்டை குட்டி
ரெண்டுமே பொட்டை குட்டி. அதாவது வளர்ப்புக்கு ஆகும். அதாவது எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
விளாத்திடும்.
விளாத்திக்குளம். ஐயா சொல்லுங்க, இந்த ஆடுக்கு வந்து மேய்ச்சல் முறையில் வளர்ப்பீங்களா, கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
மெட்டல் கையறை எல்லாம் உண்டு.
மேய்ச்சல் உண்டு, கையறையும் உண்டு. இது கையை கொண்டு போனோன்னா இந்த குட்டிக்கு தடுப்பூசி எதுவும் போடணுமா? தடுப்பூசி, பூச்சி மருந்து?
அது குட்டி ஒரு மாதிரி
பூச்சி மருந்து
பூச்சி மருந்து போடணும்.
ரெண்டா போட தான் செய்யும்.
சரிங்கண்ணே. அதாவது சொல்லுங்க, இப்போ குட்டி ரெண்டு நல்ல குட்டி, இந்த ரெண்டு குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
சரி, கேமரா எடுத்து ஒரு சொல்லு.
இந்த ரெண்டு குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இது ரெண்டும் 11 ரூபாய்க்கு வாங்க.
11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆடு நல்லா தெளிவாக இருக்குது. இன்னைக்கு சந்தை நிலவரம் கூடன்னு நினைக்கிறீங்களா குறைவுன்னு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு நார்மல் ரேட்டு.
நார்மல் ரேட்டு தான். சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. ம் வாங்கியிருக்கீங்களா? என்ன விலையா?
1500.
1500. அதாவது ஆடு பல்லு
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒன்று கடை கட்டி ஒன்று போட்டக்குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. ஐயா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? ஐயா சந்தை நிலவரம் எப்படி இருக்கியா?
ஆ
சந்தை நிலவரம்
அந்த சூடுதான்.
இன்னைக்கு சந்தைலாம் சூடு தான். ஆடு குட்டி போட்டு ஒரு மாதம் இருக்குமோ?
இருக்கு.
ஒரு மாதம் இருக்கும். இது தடுப்பூசி எதுவும் போடணுமா ஐயா?
ஆமாம்,
தடுப்பூசி போடணும். சரிங்க ஐயா, சூப்பர். என்ன விலைண்ணே ஒவ்வொரு ஆடும்?
ஒரு ஆடு 15,000.
ஒரு ஆடு 15,000 ரூபா. இது பல்லுண்ணே? பல்லு என்ன என்ன பல்லு? எத்தனை பல்லுண்ணே?
4 உள்ளு.
4 பல்லு. இந்த ஆடுண்ணே?
இது 6 உள்ளு.
இது 6 பல்லு. ரெண்டு செனை உண்டா?
இது சென்னை
இது செனை, அது செனையா என்னன்னு தெரில அண்ணனுக்கு. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்குது? விலை கூடவா குறைவா?
கூடு.
விலை இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் தான். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது நல்ல தெளிவான ஆடாக இருக்குது. பல்லும் நல்லா பார்த்து வாங்கியிருக்கிறீங்க. எந்த ஊருண்ணே கொண்டு போகிறீங்க?
திருமணம்.
சரிங்கண்ணே.
பூரா 10 குட்டி கடா குட்டினே.
10மே கிடா குட்டி. ஒவ்வொன்றும் என்னென்ன விலை கொடுத்துருக்கீங்கண்ணே?
நான் 9 ரூபா கரைன்னு சொல்லி 8,000 ரூபா கரைன்னு சொன்னேன்.
9 ரூபா கரையன்னு சொல்லி 8,000 ரூபா கரையன்னு சொன்னீங்க. என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குண்ணே?
8 ரூபா கரையும் கொடுத்துட்டேன்.
8 ரூபா கரையாது கொடுத்தாச்சு. எல்லாமே கிடா குட்டி நல்லா சூப்பராக இருக்குது. சரிங்கண்ணே. ஆனால் இது எத்தனை மாதம் வளர்த்தா நம்மளுக்கு லாபங்கிறது கிடைக்கும்?
ஏன்னா இது ஒரு வருஷத்துக்கு வளர்த்தா கடாய்க்கு 10,000 இருக்கு.
ஆ, ஒரு கிடாய்க்கு 10 ரூபா உறுதியாக இருக்குது. சரிங்கண்ணே. எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் புளிக்குறிச்சினே.
புலிக்குறிச்சி. உங்கள் பேர் என்ன?
முத்துராமன்.
முத்துராமன். அண்ணா அதாவது சொல்லுங்கள், இப்போ எல்லாமே கிடா குட்டி லைட்டாக காய் அடிச்சு விட்டு வளர்க்கணுமா?
ஏன்னா காயடிச்சு ஊட்டி ஒரு 7 ஊட்டி இருக்கும், 3 ஊட்டி காயடிக்க.
சரிங்கண்ணே. அதாவது உண்மையை சொல்லிட்டியே. அதாவது இல்லை, இப்போ வளர்க்க போகிறவங்க வந்து காய் அடித்தா நல்லா லாபம் கிடைக்குமா? காய் அடிக்காம வந்தால் லாபம் கிடைக்குமா?
லாபம் கிடைக்குண்ணே.
காய் அடிச்சு விட்டு வளர்த்தா லாபம் கிடைக்கும்.
10 ரூபா இருக்கு.
ஒரு கிடாய்க்கு 10,000 ரூபா இருக்கும், உறுதியாக இருக்கும். என்னண்ணே?
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும், வளர்த்தா லாபம் இருக்கும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
இது எப்படி பண்ணையில் வளர்க்கணுமா எப்படிண்ணே?
லாபம் இருக்கு. அது நெருக்கி தின்னு விடும்.
மேய்ச்சலில் வளர்க்கலாமா?
ஏண்ணே
மேய்ச்சல்ல வளர்த்தா லாபம் பார்க்க முடியாது.
பண்ணையில் போட்டு வளர்க்கணுமா? ஆ, பண்ணையில் வளர்த்தா லாபம் பார்க்க முடியும்.
பண்ணையில வளர்த்தா தான் லாபம் பார்க்க முடியும். 10,000 ரூபாய் லாபம் கிடைக்கணும். அது 7,000 ரூபாய் தின்றும்.
7,000 சாப்பிடும். சரிங்கண்ணே, சூப்பர். 10,000 ரூபா. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? ரெண்டுமே பொட்டை குட்டியா? ரெண்டு குட்டியா ஒரு குட்டி தானா? ஒரு குட்டி தான். இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு அதுக்கு சந்தை நிலவரம் பரவாயில்ல. ஆனால் இது பல்லு எப்படி பார்த்து வாங்குனீங்களா? எப்படி பல்லு பார்க்கல. சரிங்கண்ணே. எந்த ஊருண்ணே கொண்டு போகிறீங்க? எங்கண்ணே? அருப்புக்கோட்டை கொண்டு போகிறீங்க. சரிண்ணே, சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. ஆனால் இந்த ஆடும் குட்டியும் சேர்த்து என்ன விலை வந்துச்சு?
மொத்தம் வாங்கணும். மொத்தமாக
மொத்தமாக வாங்கியிருக்கீங்க. என்ன விலை வந்துச்சு எல்லாம் சேர்த்து? மொத்தம் எல்லாம் சேர்த்து 60,000 ரூபா. அதாவது 3 ஆடு ஒரு 5 ஆடு, இது எல்லாமே சேர்த்து வாங்கியிருக்கீங்க.
அஞ்சு ஆடு.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், எல்லாம் பல்லு எப்படின்னு அதுக்கு?
பல்லு பல்லு எல்லாமே இளம் ஆடு தான்.
பல்ல எல்லாம் ஆடு தான்.
எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
கமுதி பக்கம்.
கமுதி பக்கம் கொண்டு போகிறீங்க. ஆனால் இது வளர்த்தா இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? மேய்ச்சல் முறையில் வளர்ப்பீங்களா, கையறையா?
மேய்ச்சல் மாதிரி.
மேய்ச்சல் முறையெல்லாம் வளர்ப்பீங்க. சரி, நல்லா தெளிவான ஆடாக பார்த்து வாங்கியிருக்கீங்க. சரி, நான் அதில் ஒரு திருப்தி இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் கையில் பிடிச்சிருக்கிற ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தோரணையாக இருக்குது. அது பல்லு எத்தனை, அது என்ன விலை தனியாக சொன்னாங்க?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. மொத்தமாக வாங்கினாலும் கம்மியாக கிடச்சிருக்கு என்னண்ணே?
மொத்தம் விலை கம்மி. தனியாக வாங்கணும்னா இது 15 ரூபா 16 ரூபா சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்கண்ணே. 15 ரூபா 16 ரூபா வரும். சரிங்க சரிங்கண்ணே. சூப்பர், ரொம்ப நன்றிங்கண்ணே. 28 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கீங்க என்னண்ணே. எப்படி இன்னைக்கு ரேட்டு கூடவா குறைவா? இன்னைக்கு
இன்னைக்கு ரேட்டு ஓரளவு மீடியமாக தான் இருக்கு.
ஓரளவு மீடியமாக தான் இருக்குது. சரிங்கண்ணே. இதுவும் அந்த கோயிலுக்கு தானே? ஆனால் பெரிய கிடாவாக வாங்கிட்டு ரெண்டு சின்ன கிடாவாக வாங்கியிருக்கீங்கய்யா.
அது சின்ன மூத்த காளிக்கு.
சரிங்கண்ணே.
இது வந்து பெருமாள் சாமிக்கு.
பெருமாள் சாமிக்கு. சரிங்கண்ணா. அதாவது மொத்தம் எத்தனை கிடா வாங்குவீங்க ஒரு ஆள்?
3 கடை ஒரு வீட்டுக்கு.
ஒரு வீட்டுக்கு 3 கிடா.
ஒரு வீட்டுக்கு 3 கடை. மூத்த கடை பெருசு, அதுக்கு ஏழை கடை, அதுக்கு ஏழை கடை, அந்த மாதிரி மொத்தம் 3 கடை.
சரிங்க சரிங்கண்ணே. மொத்தம் 3. சரிங்க சரிங்கண்ணே. ஆ சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. இருக்கு மொத்தம் 55 குட்டிகள்.
மொத்தம் 55 குட்டிகள் இருக்குது தம்பி.
எல்லாமே கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
எல்லாமே கிடா குட்டிகள் தான்.
எல்லாமே கிடா குட்டிகள். எப்படி பண்ணை வளர்ப்பு முறைக்கு போகுது,
பண்ணை வளர்ப்பு முறைக்கு போகுது. 4 மாதம் 3 மாதம் வளர்த்து விற்கிற மாதிரி, வெயிட் ஏற்றி விற்கிற மாதிரி, அந்த மாதிரி வளர்ப்பு பண்ணைக்கு போகுது.
வளர்ப்பு பண்ணைக்கு போகுது.
ஆமாம் தம்பி.
ஆனால் இதெல்லாம் சொல்லுங்கள், என்ன ரேஞ்சில் இருக்குது? அதாவது என்ன பட்ஜெட்டு?
அது ஒரு குட்டி வந்து 6000லேருந்து 6500 வரையும் கிடக்கு.
6000 ரூபாலேருந்து 6500 ரூபா வரைக்கும் பட்ஜெட்டு.
உயிரோட 12லேருந்து 15 கிலோ வரையும் கிடக்கு.
12லேருந்து 15 கிலோ வரைக்கும் இருக்குது.
ஆமாம் தம்பி.
ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது?
சந்தை கிடா குட்டிகள் எப்பவுமே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
இன்னைக்கு பரவாயில்ல. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இந்த மாதிரி குட்டிகளை வாங்கணும் அப்படின்னா என்ன பட்ஜெட்லேருந்து என்ன பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கலாம்?
ஆ பரவாயில்ல. ஆமாம் தம்பி, ஒரு 6 ரூபாலேருந்து 7 ரூபா வரையும் வாங்கலாம்.
வாங்கலாம்.
குட்டி நல்லா இருக்கும். 7 ரூபாய் வாங்கினா குட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்கும்,
ஆமாம், குறைஞ்ச ஒரு 6 ரூபா பட்ஜெட்டில் வாங்கினா குட்டி நல்லா இருக்கும்.
குட்டி நல்லா இருக்கும். அண்ணே, அதாவது இப்போ நீங்களே தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுறீங்களா?
ஆமாம் ஆமாம் தம்பி.
டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்டுறீங்க.
ஆமாம் தம்பி, ட்ரைனிங் கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா. அதாவது நல்ல தெளிவாகவும் இருக்குண்ணே.
ஆமாம் தம்பி, நல்லா தெளிச்சியான குட்டி, நல்ல குட்டியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணே. ஆனால் இந்த மாதிரி குட்டிகள் எதுவும் தேவை அப்படின்னு உங்ககிட்ட கேட்டாங்கன்னா அந்த கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
ஆமாம் தம்பி, இந்த மாதிரி குட்டியில் யாரும் தேவைன்னா தமிழ்நாட்டில் 250 ரூபா டெலிவரி வசதியில் அவங்க வீட்டிலேயே இறக்கி விட்டுறலாம்.
ஆ, வீட்டிலே இறக்கி விட்டுறலாம்.
ஆமாம், குட்டி வீடியோ அனுப்புவோம்.
ஆ
முதல்ல அட்வான்ஸ் போடாமல் வீடியோ அனுப்பிவிட்டு அப்புறம் அங்கே போய் நம்ம மிச்சம் அமௌண்ட் வீட்டிலேயே போய் வாங்கிக்கிறது.
சரிங்கண்ணே. உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணே.
93 44 05 83 30.
சரிங்கண்ணே. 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 சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி தம்பி.
சரிங்கண்ணே.